வணக்கங்க. இன்றைக்கி இந்த கொஞ்சம் டப்பா கிடச்சிச்சு. இதில் மண் நிரப்பி கொஞ்சம் காய்கறி போட்டுக்கலாம், டேபிள் ரோஸ் வைக்கலாம். கத்திரி செடி இருக்குது, கொஞ்சம் பூ செடிங்கெல்லாம் இருக்குது, வச்சுக்கலாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிற டப்பா தான். இதில் பாருங்கள் எப்படி ஓட்டை போட்டுட்ருக்கு. அவ்வளோதான், எல்லாமே ஓட்டை போட்டுட்டு இப்போ இதில் மண் நிரப்பிக்கலாங்க. அமையவே மாட்டேங்குது. இந்த மாதிரி டப்பாவங்க வந்து வேஸ்ட்டாக தான் போகுதுங்க. நம்ம வந்து செடிங்க வைக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். நான் ஏற்கனவே போன வீடியோவில் காட்டியிருப்பேன், மண்ணெல்லாம் மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி இதில் கொட்டி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் இருக்க மண்ணை தான் எடுத்து அதை ரப்பிக்கலாங்க. ஃபுல்லாக ரப்பிட்டு காட்டுறேன். ஒரு காவாசி மண் எடுத்திருப்பேங்க. இப்போ இது ஃபுல்லாக நிரப்பி வச்சுருக்கேன். செடிங்களெல்லாம் பிடிங்கிட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த டேபிள் ரோஸ் பிடிங்கிக்கலாங்க, இல்லாட்டி அடினியம் வராது. பாருங்கள் வேறு எவ்வளோ இறங்கியிருக்காங்க. இதில் ஒரு நாலஞ்சு கலர் கலந்துருக்குங்க. எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள் வேறு. இல்லாட்டி இந்த அடினியம் எல்லா சத்துக்களும் இதே இழுத்துட்ருக்கோம். எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள். டேபிள் ரோஸ் கூட இவ்வளோ வேறு இறங்குது. இதுவும் அழகு செடிங்க தான். இதுவும் வெள்ளை கலரு ரோஸ் நான் வச்சுருக்கேன். ரொம்ப கடிசாக இருக்குது, பிடுங்கவே முடியலைங்க. ரொம்ப வே வேர் இறங்கிட்டாங்க. சின்ன செடியாக இருக்கிறப்பே பிடுங்கியிருக்கணும். அதுலேயே ரெண்டு பாருங்கள் அந்து போச்சு. இதுவும் வச்சு பார்க்கலாம். அப்புறம் இதில் இருக்கிற கத்திரி செடி இதையும் பிடுங்கிடலாங்க. எக்ஸ்ட்ரா இருந்த செடி நான் வச்சுருந்தேன். அதில் இந்த கோழி கொண்டை இதையும் பிடுங்கிடலாம். இந்த கத்திரி செடி நட்டுக்கலாங்க. பெரிய டப்பாவில் தான் கத்திரி செடி நடுறேன். இதில் ஒரு கத்திரி செடி. இப்போ நாலு செடி எக்ஸ்ட்ராவே இருக்குது. இது கீழே கொண்டு போய் வேணா வச்சிடலாம். இந்த கோழி கொண்டை ஒரு இதில் நட்டுக்கலாம். டேபிள் ரோஸ் ஃபஸ்ட்டு இதையும் நட்டுடலாங்க.
இப்போ இந்த டேபிள் ரோஸ் ஒரு இதுக்கு ரெண்டு செடி நட்டுக்கலாங்க. அது எந்த கலராக இருந்தாலும் சரி. கரெக்டாக ஆறு செடி இருக்குங்க. நட்டாச்சு. இப்போ இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாங்க. இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த இடத்துல கேப் இருக்கிற இடத்துலலாம் வச்சுருக்கேன். எனக்கு இந்த மாதிரி கார்டனிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். செடிங்க வைக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும் சொல்லுங்கள். பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெட்டு கலர் செம்பருத்தி, அப்புறம் பாரி ஜாதம். அந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே வச்ச செடிங்கெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்காங்க. கத்திரி செடி, இந்த செடிங்க எல்லாமே நல்லா வந்துட்டுருக்குங்க. இது கோழிக்கொண்டை, இது அந்த அழகு பூ, ஏதோ அழகாக வருங்க மஞ்சள் மஞ்சளாக அந்த செடி. பன்னீர் ரோஸ் ரெண்டு, இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ தளிர் மொட்டுக்கள் கொத்து கொத்தாக பிடிச்சிட்ருக்காங்க. என்னன்னாக்க காலையிலேயே மழை துளி வந்துச்சு, அப்புறம் இப்போ வெயில் அடிக்குதுங்க. சும்மா ரெண்டு மூணு துளி வந்துச்சு, அப்படியே வெயில் அடிக்குது. இதெல்லாம் பிஞ்சு. எங்கே ஓடுறீங்க, ஏன் கோவம்? அப்புறம் இந்த ரெண்டு செடி எடுத்தாகணுங்க. இது அவ்வளோதான், இன்னைக்கு காய் கொடுக்காது. இது என்ன சொல்லுவாங்க, மருதாம் காயின்னு சொல்லுவாங்களோ, மருது செடி மாறிடுச்சு. இதுக்கு மேலே இது காய் கொடுக்காது. அப்படியே காய் வந்தாலுமே மரக்காய் மாதிரி தான் வரும். இந்த ரெண்டு இதையும் எடுத்துட்டலாங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்காங்க. இதுலேயே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா காய் வந்தால் அது மரக்காய் மாதிரி தான் இருக்கும்.
செடி மாற்றமாயிருச்சு, எனக்கு சொல்ல தெரில. மருதாம்பு காயின்னு என்னமோ சொல்லுவாங்க, அதனால் இந்த செடி எடுத்துடலாம். இது நல்லா தான் இருக்காங்க. இதுவும் அந்த மாதிரி ஆச்சுன்னா இதையும் எடுத்துடலாம். கொத்தவரை பாருங்கள், பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க. இந்த நாலு டப்பில் இருந்த பழைய கொத்தவரையை எடுத்துட்டு அப்புறம் இதில் சத்து ஒரு டைம் தான் கொத்தவரையை, இது கொத்தவரைன்னு சொல்கிறேன் பாருங்கள், மாற்றி மாற்றி. என்ன இன்னைக்கு ரொம்ப உளறனே. அவரை பட்டவரை இருந்துச்சு இல்லைங்க, அது இது நாலுலையும் இருந்து எடுத்துட்டேன். இதில் சத்துக்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. அப்புறம் இதில் வந்து ஆட்டோட தொழு உரம் மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி எதனா செடிங்க வைக்கலாம். இந்த கத்திரி செடி நெகிழில் இருந்ததுக்கு அப்படியே குச்சி மாதிரி போயிட்டுருக்காங்க. செடி நல்லா வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இருக்காங்க. ஆனால் நெகிழில் வர செடி எப்படி இருக்கும் பாருங்கள். நெகிழில் வர செடி இப்படி தான் இருக்கும். அதனால தான் எடுத்து வெயிலில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த செங்கல் வச்சு இங்கே வச்சுருந்தேன். இந்த ஓட்டோட நெகிழ் பட்டதுனால சரியாக வரல திராட்சை கொடி. அதனால் அது கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டேங்க. செவந்தி இதுலேயும் பாருங்கள் மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. செடி மாற்றி வெ வச்சுருக்கேன், இருந்தாலும் இதுலேயும் பாருங்கள் மொட்டுக்கள் மறுபடியும் வச்சிட்ருக்காங்க. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். செவ்வந்தி என்ன ஒரு அதிசயம், சூப்பர். ஆனால் செடி மாற்றி வைக்கவே இல்லைங்க, அதுலேயே அத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. மறுபடியும் கழுநீர் தண்ணி ரெண்டு டைம் கொடுத்துருக்கு, நிறைய டைம் கொடுத்துருக்குங்க இந்த செடி. போன வருஷத்து செடி ரெண்டு டைம்ன்ட்டு இல்லை, இந்த மாதத்துல ரெண்டு டைம் கொடுத்துருக்கேன்னு சொல்ல வரேன். இதில் ஒரு பில்லு பாருங்கள், எத்த சூட்டு முளைச்சிட்ருக்கு. இதுலேயும் ஒரு பில்லு. அப்பப்போ நான் வீடியோ எடுக்கிறப்ப இல்லைன்னா தண்ணி விடுறப்ப இந்த மாதிரி பில்லு இருந்துச்சுன்னா பிடுங்கிடுவேன். இதில் கொத்தவரங்காய் வந்துட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் கொத்தவரங்காய், புடலங்காய் புடலங்காய் கொடியும் நல்லா பிஞ்சு எடுத்துகிட்ருக்காங்க. நிறைய பிஞ்சு எடுத்துகிட்ருக்காங்க. அங்கேயுமே ஃபுல்லாக பிஞ்சு தான். இங்கே பாருங்கள் பிஞ்சு.
அங்கே ஒரு பிஞ்சு இருக்கா, அங்கே ஒரு பிஞ்சு. அந்த பழைய செவ்வந்தியில் கட் பண்ணி வச்சில்லைங்க, அதுதான் இது. எவ்வளோ சூப்பராக இதுவும் வந்துட்டுருக்கு பாருங்கள். இது மூணில் இருக்கிற செடிங்க சூப்பராக இருக்காங்க. இது கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது, ரொம்ப மஞ்சளாக இருக்குது. இதில் மண்கலவை ரெடி பண்ணி இப்போ தான் அந்த மஞ்சள் கலரு செவ்வந்தி நட்டு வச்சுருக்கேன். இது அந்த பழைய செடி பிடுங்குனதில் கிடச்ச பதியம், அதுவும் நட்டிருக்கு. பொரியல் தட்டக்கா கொய்யாக்காய் பாருங்கள் எத்தனை இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினேழு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இங்கே பாருங்கள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி காய் இருக்குங்க செடி. ஆனால் சின்ன செடி தான். செடி அப்படியே வெயிட்டு தாங்காமல் பாருங்கள் இப்படி சாஞ்சிட்டு போயிட்டுருக்காங்க. கொய்யாக்காய் ஒரு குச்சி வச்சு கட்டணுங்க. இருபத்தஞ்சி காய் இருக்காங்க. அது இல்லாமல் மொட்டுக்கள் வந்து மொட்டுன்ட்டு இல்லை, பிஞ்சு ஒரு பத்து பிஞ்சு ஏழு எட்டு பத்து பிஞ்சு பக்கமாகவே இருக்குங்க. பூ ஒரு ரெண்டு ப பிஞ்சு ஒரு எட்டு அப்படி பிடுங்கி விட்டுட்டேன். டேபிள் ரோஸ் இது இன்னைக்கு வீடியோ தான், சனிக்கிழமை வீடியோ. எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாருங்கள். டேபிள் ரோஸ் பிடிச்சிருக்குங்களா? செம்மையாக இருக்காங்க. அடினியம் ட்ராகன் செம்மையாக வந்துட்டுருக்காங்க எல்லா செடியுமே. இந்த பன்னீர் ரோஸ் வந்து ரெண்டும் ஒரே இதில் இருக்கிறதுனால மாற்றி வைக்கணும். முள்ளு கத்திரி பாருங்கள் பூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த பன்னீர் ரோஸு ஏற்கனவே மண் கலவையில் வச்சது தான், அதனால் பிரச்சனை இல்லை. இது அப்படியே வருவாங்க. இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அப்படியே சூப்பராக வருவாங்க. ஸ்வீட் லெமனும் நல்லா ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. சூப்பராக இருக்காங்க. பிஞ்சியும் ஒரு அஞ்சாறு இருக்குது. இந்த ஸ்வீட் லெமனு இது வந்து இந்த மினி ஆரஞ்சு, இதுவும் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அத்திப்பழம் எப்போ பழுக்குமோ தெரில, பழுக்கவே மாட்டுக்கிறாங்கோ, என்ன பண்ணுறது. இதெல்லாம் காஷ்மீர் பாருங்கள் எவ்வளோ தளிர் எடுத்துகிட்ருக்காங்க கொத்து கொத்தா. இதெல்லாம் நாளைக்கு தான் பறிக்க முடியும். இதுலேயும் பாருங்கள் நிறைய கொத்து கொத்தாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. புதினா வச்சுருக்கேன். அப்புறம் பேபி செம்பருத்தி நான் எப்படி ஓட்டை போட்டு அந்த சின்ன டப்பாவுங்களெல்லாம் வச்சதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இது கூட ஜாயின் பண்ணி தான் போடுவேன். பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணுங்க கத்திரிக்காய். மஞ்சள் கலர் செம்பருத்தி. இதில் இன்றைக்கி ஒரு மூணு பூ இருக்குங்க. சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ். இதுலேயும் பாருங்க, சூப்பராக தலையில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த சாதா ரோஸில் எல்லாம் பூக்கள் இல்லை. இதில் ஒன்று இருக்குது. இதிலும் பாருங்கள், செடி சூப்பராக இருக்காங்க. முல்லைப்பூ இதுவும் பாருங்கள், இப்போ ஒவ்வொரு பூ வருது. நிறைய அரும்பு மொட்டுக்கள் சூப்பராக இருக்காங்க. முல்லைச்செடி பாருங்கள், மொட்டுக்கள். இன்னைக்கு ஜாதி முல்லையில் நிறைய பூக்கள் இருக்காங்க. எவ்வளோ பூக்கள் பூத்துட்ருக்காங்க பாருங்கள். செடி ஃபுல்லுமே வெறே பூவாக தான் இருக்காங்கோ. நான் மொட்டுக்கள் விட்டுட்டே பூத்த பூ மாதிரி தான் பறிச்சிட்ருக்கேன். இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு போய் நாம் சாமி கும்பிடலாம். பாருங்கள், அவ்வளோதான். புல்லை அறுவடை பண்ணிகிட்டே மொட்டுக்கள் பாருங்கள் எத்தனை இருக்காங்க. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends.